புரியல பிரியா, புரியலடா. சாப்பிட்டியா பிரியா? எப்படி இருக்க? கண்டிப்பா சொல்றேன் மணிகண்டன். Thank you so மச்ங்க. நான் கண்டிப்பா சொல்றேன். ராம் பிரசாத் ஹாய். நான் துபாயில இருக்கேங்க. ஏ ரங்கராஜன் நாயே கம்முன்னு போயிடுறான் அந்த பக்கம். தொடப்பக்கட்ட. ஹாய் ஹரி. ஹாய்மா ஹாய். பிரதர் என்னது வலிகளை கடக்கறது இல்ல, வலியிலே தான் வாழ்ற மாதிரி இருக்கு. நம்ம பே நம்ம சிரிக்கிறதால நமக்கு வலி இல்லைன்னு இருக்காது இல்ல பிரதர். எல்லாருக்குமே தான் சொல்றேன். வலியை க எப்பயோ ஒரு வாட்டி வ- தாங்கிக்கிறது வேற. வாழ்க்கை முழுவதுமா வலியிலேயே ஓடிட்டு இருக்கிற லைஃப்பும் இருக்கதான் செய்யுது. சிரிச்சிட்டு பேசுறதால அவங்க வாழ்க்கையில கஷ்டம் இல்லாம இல்லை. இது சும்மா டைலாக் மாதிரி சொல்றதுக்காக இல்ல. ஒவ்வொருத்தர் லைஃப்லயும் ஒவ்வொரு பிரச்சனையோட எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு. பிரச்சனை இல்லாத மனுஷன் யாருமே இல்லை. கூட சேர்த்து இந்த தேவையில்லாத பேட் கமெண்ட்ஸ் பிரச்சனையும் சேர்த்து சமாளிக்கிறதா இருக்கு அவங்க. கிஷோர் புரியல. தேவா ஹாய். நல்லா இருக்கேன் அருண். நீங்க எப்படி இருக்கீங்க? Hi Ramesh. Murthy hi. Hari hello. Sasikumar hi. Hi Bharath. நான் சாப்பிட்டேன்ப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? ராஜ் ராம் சாப்பிட்டேன்ப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைக் போடாதவங்க போட்டுருங்க. தூத்துக்குடி மக்கா வணக்கம். எப்படி இருக்கீங்க? ரெடிமா? ఇద్దరు వందల పైన పోతుంది. దాంట్లో అట్ట పోతా దీంట్లో వందలు ముప్పై పోతుంది. Thank you so much brother. உங்களோட கமெண்ட் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. மனசு நிம்மதியா இருக்கு லேசா. ஓகே ஓகே பிரியா, சாப்பிட்டு வா பிரியா. ரமேஷ் ஹாய். வணக்கம் மிथिல், எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். தூத்துக்குடி மக்கா, நீங்க எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? குட்டி ஸ்மைல் அஃபிஷியல் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ராம், சாப்பிட்டே ராம், எப்படி இருக்க? எங்க வீ- பால் பால் தானே, பாலாவா உங்க பேர்? பால்னு போட்டிருக்கீங்க. ஆஹ் நான் சாப்பிட்டேன் பிரதர், நீங்க சாப்பிட்டீங்களா? Thank you so மச்ங்க வீடியோக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கு. என்ன சாப்பிட்ட ராம்? ஒர்க்குக்கு போயிட்டு வந்துட்டியா? ஒர்க் எப்படி போகுது? நல்லா இருக்கேன் துரை, நீங்க எப்படி இருக்கீங்க? வணக்கம் கார்த்திகேயன் பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க? லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. அப்படிங்களா பிரபு, போய் எடுங்கப்பா. யாருப்பா வேணானது உங்களை எடுக்கிறதுக்கு? யாராவது தடுத்தாங்களா என்ன? போங்க. Thanks Ram. தொடப்ப கட்டுங்க. Thank you so மச்ங்க. ஃபைவ் கேஜ் பெயிண்டர்ஸ் தானே? Thank you so much brother. Try பண்ணுறேன் ரமேஷ் பிரதர். புரியல. யங்கா? என்னப்பா பேர் ஒழுங்கா வச்சுட்டு வந்தால் தானப்பா பேரை படிக்க முடியும். ஹாய் சபிதா அருண், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் விஜய். ஹாய் அக்கா லிங்கேஷ், ஹலோ welcome. சாப்பிட்டீங்களா? Thank you so much brother like போட்டு.